பெத்தவங்க எல்லாம் வாயை கட்டி வயத்தை கட்டி உங்களை படிக்க வைக்கிறாங்க. நீங்க காதல் கத்திரிக்கான்னு கதை வச்சுட்டு இருக்கீங்க.
பொண்ணு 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 பொண்ணு,
ஏன் என் பின்னாடியே வர்ற?
பாவம் சின்ன பொண்ணு தனியா போறியே, கூட துணைக்கு வந்தா நல்லா இருக்குமேனு தான்.
யார் துணை வேணா, நான் கிராமத்து பொண்ணு.
அப்படி சொல்லக்கூடாதுமா, பட்டணம் பொல்லாத ஊரு, பல்லு போன கிளை போனா கூட சும்மா விட மாட்டாருங்க. நீ பாக்குற மாதிரியே இருக்கிற, வம்பு பண்ணுவாருங்களே.
நீ வம்பு பண்ணாம போனா போதியா?
ஏ பொண்ணு, ஏ பொண்ணு, ஏ பொண்ணு, ஐயோ கேப்பம்மா, நீ கிராமத்து பொண்ணு, எங்காவது தனியா படுத்து கிடந்தேன்னு பையே.
சொன்னா கேட்க மாட்டே.
ஐயோ உன் நிலைமையை நினைச்சு பார்க்கும்போது என் உடம்பே புல்லரிக்குதே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இருந்தோம்னா பத்திரமா இருப்புமே.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
நீ என்னது? அடே பிச்சை, உன் நிலைமையை பாத்தியா? காலேஜ் பொண்ணு பின்னால போனேன், அவ ஆள் வச்சு அடிச்சா. கிராமத்து பொண்ணு பின்னால போனேன், அவ காரி துப்புனா. உன் மூஞ்சிக்கு காதல் ராசியே இல்லடா. அப்படியா காலம் பூரா நான் கட்ட பிரம்மச்சாரியா தான் இருக்கணுமா? ஐயோ
பாவண்டா, இந்த சின்ன வயசுலயே காதல் பைத்தியம் பிடிச்சு போச்சு.
ஐயா, நான் பைத்தியம் இல்லையா?
முத்தி போச்சு.
ஐயோ.